சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
மருமகனே, நீங்கள் இன்னும் சாப்பிட போலையா? சாப்பிட போகலான்னு தான் இருக்கோம் பெரியம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், இனிதான் சாப்பிட போகிற மக்களே. அதான் உங்களையும் சாப்பிட போக சொல்லலான்னு வந்தோம். மருமகனே, ஃபோட்டோ எடுக்கணுமோ? ஃபோட்டோக்காரரை சாப்பிட அனுப்பவா, இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு பிறகு அனுப்பலாமா?
இல்லத்த, நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். பிறகு வேணும்னா ஃபோட்டோகிராஃபர் சாப்பிட்டு வந்த பிறகு எடுத்துக்கிறோம்.
ஆ சரி, அப்போ நான் கேமராமேனை சாப்பிட அனுப்பவா? ஆ சரிம்மா, அனுப்புங்க.
கேமராமேன் அண்ணே, நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறீங்களா? ஆ, பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஃபோட்டோ எடுத்தது போதும்னா நான் போய் சாப்பிட்டுட்டு வரேனே. ஆ, எடுத்தது போதுமாண்ணே. நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து பிறகு எடுத்தா போதும். சாப்பிட்டுட்டு வாங்க. என்ன பந்தி மேலே மாடியில் நடக்குதுன்னே. ஆ ரைட்னே, பார்த்துக்கிட்றேன்.
பெரியப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை மக்களே, விசேஷத்துக்கு வந்தவிய எல்லாம் சாப்பிட்டுட்டு போகட்டும். பிறகு நான் கடைசியில சாப்பிட்டுக்கிட்டே. பந்தியை பார்க்கறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல மக்களே. அதான் நானும் அப்பாயும் அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு பிறகு கூட பார்க்கலாம்ல மாமா. நீங்க சாப்பிடாம ஏன் பந்தியை பார்த்துட்டு இருக்கிறீங்க? இல்ல மருமவனே, என்னைக்குமா இப்படி சாப்பிடாம இருக்கோம்? ஒரு நாள் தானே. வந்தவியலெல்லாம் கவனிச்சுட்டு பிறகு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். நம்ம பந்தியில முந்தி போய் சாப்பிட்டா அது நல்லா இருக்காது பத்திலா. சரி மாமா, ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்காதீங்க, சீக்கிரம் சாப்பிட்ருங்க என்ன. ஆ சரி மருமவனே.
சரி மக்களே, அப்போ நாங்கள் முந்தி போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க என்ன. ஆ சரிம்மா.
சரி, அப்ப நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோமா?
ஆ போவோம். விஜய் அண்ணே வாங்க. என்ன கல்யாணத்துக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கிறியே?
ஆமா சிஸ்டர், வீட்ல இருந்து நேரத்தோடி தான் கிளம்புனேன். ஆனா இங்க வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. சாரி. எனிவே ரெண்டு பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you மாப்ள.
Thank you
அவசர அவசரமா கிளம்புனேன், எதுவும் வாங்க முடியல. அதனால பொக்கே மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். எதுவும் நினச்சிக்காதீங்க மாப்ள. நீ என் கல்யாணத்துக்கு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நான் அவசியமா சொல்லு. நானும் நீ என்ன வேற வேற ஆளா? நீ என் ஃப்ரெண்டு. நீ எப்படி வந்தாலும் நான் சந்தோஷப்படுவேன். <laughs> அது தெரியும் மாப்ள, நீ எதுவும் நினச்சிக்க மாட்டேன்னு. இருந்தாலும் எப்படி வாழ்த்தும் போது கையில ஒண்ணுமே இல்லாம வாழ்த்துறதுன்னு தான் பொக்கையோட வந்தேன். சரி சரி, நான் சும்மா வந்துட்டேங்கிறக்காக நாளைக்கு என் கல்யாணத்துக்குலாம் சும்மா வந்துடாத மாப்ள. சும்மா வரக்கூடாதா? பிறகு என்ன வாங்கிட்டு வரணும்? அதுவும் உன் விருப்பம். உன் தங்கச்சிக்கு அன்போட 5 பவுன் தருவியோ, ஆதரவா 6 பவுன் தருவியோ, அதெல்லாம் நாங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிடுவோம். ஆஹா, ரைட்ரா ரைட்ரா ஏலே.
<laughs> சும்மா சொன்ன மாப்பிள்ள, நீ என் ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஜோடியா ரெண்டு பேரும் வாங்க என்ன?
நாங்கள் வராமலா? நான் இல்லாமல் அதுவும் என் ஃப்ரெண்டு கல்யாணம் நடந்துருமா என்ன? ம், எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அடுத்து நீங்கள் தானே புது பொண்ணு மாப்பிள்ள.
கேட்க நல்லா தான் இருக்கு லித்திமா. எங்க அவ ஒத்துக்கிட்டா தானே?
அவ எப்படா கல்யாணம்னு தான் உட்காந்துருக்கா.
அப்படி இருந்தாதான் பரவாயில்லையே. உன் ஃப்ரெண்ட் அப்படி எதுவுமே சொல்ல மாட்டேக்கா. ஏதோ அவங்க அம்மாவா எப்ப பேச்சு எடுக்காவளோ அப்ப நம்ம பேசிக்கிடலாம், நானா எப்படி போய் லவ் பண்றேன்னு சொல்றதுன்னு 1008 கேள்வி கேட்கா. நானும் சரி அவ விருப்பம்னு விட்டுட்டேன். எனக்கும் வேலை இப்போ ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருக்கு. சரி பார்ப்போம், இனி அவங்க வீட்டில் கல்யாண பேச்சு எடுக்கும்போது தான் இவ லவ் மேட்ரையே சொல்லுவேன் அப்படிங்கிறா.
அவ அப்படிதான் சொல்லுவான்னா, அவங்க வீட்டில் எடுக்கவே மாட்டாவ. அப்போ என்ன செய்கிறது? நீங்களே ஒரு நாள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் பேச ஆரம்பிச்சிருங்க. முதல்ல உங்கள் வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுங்க, பிறகு இங்கே பேசிக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு வீடு சப்போர்ட் இருந்தால் தான் இன்னொரு வீடை கன்வின்ஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இவ இன்னைக்கு வீட்டில் சொல்லலான்னு சொன்னாலும் நான் உடனே எங்கள் வீட்டில் சொல்லிடுவேன். பிறகு இவ வீட்டில் வந்து பேசிடுவேன். இவ தான் கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டே இருக்கா. பாப்போம் எவ்வளோ நாள் தான். மாப்பிள்ளை இங்க பாரு, இப்போ நாங்கள் புதுமண தம்பதிகள். நாங்கள் வந்து உன்னை வாழ்த்துறோம், சீக்கிரம் உனக்கும் கல்யாணம் நடக்கும்னு. நாங்கள் வந்து ஒரு கல்யாண மேடையில் சொல்கிறோம், உனக்கும் சீக்கிரம் அதே மாதிரி கல்யாணம் நடக்கும் பாரு. கண்டிப்பா மாப்பிள்ள, நீ சொன்னது மட்டும் நடந்துருச்சுன்னு வையேன், உனக்கு ட்ரீட் தான். ட்ரீட்டா சும்மா பிரியாணிலாம் வாங்கி தந்து ஏமாத்தக்கூடாது. பிறவு என்ன வேணும் புது மாப்பிள்ளைக்கு? சரக்கு.
சரக்கு வேணுமா? ஏன் குடிக்காம இருக்க முடியாதோ?
மா, நான் அவன்கிட்ட சும்மா சும்மா கேட்டேம்மா.
சும்மானா வாயில வருமோ? அதை எப்படி சும்மா சரக்கு கேட்ப நீ?
என் செல்லம் இல்ல, நான் குடிப்பேனா? நான் என்ன குடிக்காரனா சொல்லு? சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன். நல்லா கேளுமா, அப்படிதான். இன்னும் கொஞ்சம் நாலு திட்டு திட்டுமா. சோ விளையாட்டுக்கு நானும் சரக்கு கேட்பானோ? டேய் மாப்பிள்ள, உன்னால என்ன பண்ண முடியுமோ நீ பண்ற. எப்பா எனக்கு தெரியாதுப்பா, உன் ஒய்ஃப் ஆச்சு நீயாச்சு, சமாதானப்படுத்திக்க. நான் போய் என் ஆளை தேடியேன்.
விஜய் என்ன கீர்த்தி சாப்பிட போயிருக்கா, அங்கே போய் பாருங்க.
ஆ ஓகே ஓகேம்மா, நான் அவளை தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன். நீ அவனை திட்டுறதை விட்டுறாத. அட பாவி, நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன்னு சொல்லியேன்ல. வா நம்ம போய் சாப்பிடுவோம், ரொம்ப பசிக்கு.
எப்பா எனக்கு காலையில் சாப்பிட தான்ப்பா தெரியும், உங்களை மாதிரி சரக்கு அடிக்கலாம் தெரியாதுப்பா. நீங்கள் போய் சரக்கு அடிச்சிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணியே பிறகு சாப்பிடுவோம்.
அட கடவுளே.
ம், சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தில்ல திவ்யா?
ம் ஆமாக்கா, நல்லாவே இருந்து. நம்ம ஊர் சைடு மோஸ்ட் ஆஃப் யாருக்கு கல்யாணம் வச்சாலும் அவியலை தான் சமைக்க கூப்பிடுறாவ.
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்துருக்கேன். நல்லா சமைக்கிறாவல்ல, அதனால எல்லா இடத்துலையும் அவியலே புக் பண்ணுவாவன்னு நினைக்கேன்.
ம் ஆமாக்கா, நான் நம்ம ஊர் சைடு நிறைய கல்யாண வீட்டில் இவிய சமையல் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
அக்கா, லித்தியாவை ஸ்டேஜில் காணோம், எங்க இருப்பா?
நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்ல, ஒன்று சாப்பிட பந்திக்கு போயிருப்பா, அப்படி இல்லைன்னா ரூமில் தான் கிடப்பா. நம்ம போய் பார்ப்போம்.
ஆ சரிக்கா. ஏக்கா, மண்டபத்தில் ஒரு ஆளாவது இருக்கான்னு பாருங்களேன். எல்லாம் பந்தி ஆரம்பிச்சோன்னா சாப்பிட போயிட்டாவ.
ஆமாம் திவ்யா, எல்லாருக்கும் பசிக்கும்ல. தாலி கட்ட லேட் ஆயிட்டுனா கூட கொஞ்சம் பேர் இருப்பாவ, கொஞ்சம் பேர் தான் சாப்பிட போயிருப்பாவ. அதான் தாலி கட்டு முடிஞ்சிட்டுல, பிறகு ஒவ்வொருத்தராக ஃபோட்டோ எடுக்கிறது தானே, அதான் எல்லாம் சாப்பிட போயிட்டாவ போல.
நம்மளும் காலையில இருந்து இவளை தேடிட்டே கிடக்கோம். எங்க தான் இருக்கா? பந்தியில இருக்கான்னு சொன்னவ பந்தியிலையும் தேடி பார்த்தாச்சு, ஆளையே காணல. எங்க தான் போனாலோ தெரியலப்பா. நம்ம இவளை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்தா ஆளையே காணல. ஒருவேளை வீட்டுக்கு போய் நம்மள சர்ப்ரைஸ் பண்ணிட்டாலோ? சேச்சே, அவ ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், எப்படி சீக்கிரம் வீட்டுக்கு போயிருப்பா? நேரம் ஆவிதான் போவா. இங்கதான் இப்ப எங்கேயாவது இருப்பா. சரி தேடி பார்ப்போம்.
அங்கே நிற்கிறது விஜய் மாதிரிலாம் இருக்கு. ம், அவன் எங்கே வர போகிறான்? அவன் தான் வேலை இருக்கு வர முடியாதுன்ட்டானே. ம், வந்தால் நல்லா தான் இருந்திருக்கும்ல.
அட, இவ இங்கிருந்து வாரா?
ஏ விஜய், நீ எங்கே இங்கே?
நான் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தேன்ப்பா.
நான் கூப்பிட்டதுக்கு வரவே முடியாது, வேலை என் தலைக்கு மேலே இருக்கு, நான் இல்லைன்னா வேலையே அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சீன் போட்டேன்.
ஆமா, அப்படி இப்படின்னு சீன் போட்டா தானே நான் வந்து நின்னா சர்ப்ரைஸா இருக்கும்.
<laughs> லூசு. ஆ, இது திவ்யா, லித்தியாவோட தங்கச்சி.
ஹாய்மா.
ஓஹோ, இவர் தான் நம்ம வருங்கால புருஷனோட அண்ணனோ? அப்ப நமக்கு இது அத்தான். ஆ, ஹாய் அத்தான்.
அத்தானா?
ஆ இல்லை, அது அது அண்ணான்னு சொல்ல வந்தேன்னா அது தெரியாம வாய் தவறி அத்தான்னு வந்துட்டு.
சரி சரிம்மா.
நான் அத்தான்னு சொல்றதுனாலையும் ஒரு தப்பும் இல்லையே. லித்யா அக்காவோட ஃப்ரெண்டு தான் கீர்த்தி அக்கா. கீர்த்தி அக்கா எனக்கு அக்கா மாதிரி தான். அப்போது எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் நீங்கள். அப்போ உங்களை அத்தான்னு சொல்லலாமே.
தாராளமா சொல்லுமா, நான் உன்னை வேண்டான்னு சொல்லலையே.
அவ அப்படிதான் கொஞ்சம் சரியான வாய்.
தெரியுது தெரியுது.
நான் அவ்வளோலாம் வாய் பேச மாட்டேன் தான்.
சரிம்மா தாயே, உன் பேர் என்ன பேரு?
என் பேர் திவ்யா. உங்கள் பேர்?
என் பேரு விஜய்.
ம், நல்லா இருக்கு. கீர்த்தி விஜய், அடடா.
எடி கொஞ்சம் கம்முன்னு இரான்.
நான் எதுக்கு கம்முன்னு இருக்கணும்? இன்னைக்கு தான் முத தடவை பார்த்துருக்கேன். அப்போ உங்கள் ஜோடி ஏதாவது சொல்ல வேண்டாமா?
சொல்லுமா சொல்லு, தாராளமாக சொல்லு, யாருக்கு அதுலேயும் விழுந்துடாம பொறுமையாக சொல்லுமா.
இந்த மண்டபத்துக்குள்ளேயே இப்போ யாரும் இல்லை, எல்லாரும் சாப்பிட போயிட்டாவ. நம்ம மூணு பேர் தான் இருக்கோம். நம்ம மூணு பேரை தவிர நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது பேய் பிசாசு இருந்தால் தான் உண்டு.
பாத்தியா இவளை?
அதானே பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி அத்தான், அதை விடுங்க. எப்போ கல்யாண சாப்பாடு போடுவீங்க? உங்கள் கல்யாணத்துக்குலாம் என்ன கூப்பிடுவீங்களா எப்படி?
என் கல்யாணத்துக்கு ஒன்று கூப்பிடாம இருப்பேனா? சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடு என்ன.
நான் இல்லாமல் எப்படி உங்கள் கல்யாணம் நடக்கும்? நான் தானே உங்கள் தங்கச்சி பொண்டாட்டி. சி சாரி, உங்கள் தம்பி பொண்டாட்டி. வாய் வேற வளருது, சாரி மக்களே.
என்னம்மா ஆழ்ந்த யோசனையில இருக்க போல் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைத்தான்.
அடடே விஜய், நீ எப்போ இங்கே வந்த?
அது வந்து மைனி, இது என் ஃப்ரெண்டு கல்யாணம்.
ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா? எப்படி, பொண்ணுக்கு ஃப்ரெண்டா மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டா?
பொண்ணுக்கு இல்லை, மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு நான் ஃப்ரெண்டு. அதான் சரி கல்யாணத்தை அட்டன் பண்ணலான்னு வந்தேன்.
கல்யாணத்துக்கு வர மாதிரி இருந்தால் ஒரு எட்டு முன்னாடியே சொல்ல மாட்டியோ?
அது இந்த கல்யாணத்துக்கு நீங்க வருவீங்கன்னே எனக்கு தெரியாது. இந்த கல்யாணம் உங்களுக்கு தெரிஞ்சவிய கல்யாணம்னு எனக்கு தெரியாது மைனி.
ஓ அப்படியா, அதனால தான் சொல்லாமல் இருந்திருக்க. சரியா வீட்டுக்கு வந்துட்டு போ என்ன.
இல்லை மைனி, நான் ஆஃபீஸில் பர்மிஷன் தான் போட்டு வந்திருக்கேன். நான் ஆஃபீஸ் போகணும் பார்த்துக்கிடுங்க. இன்னொரு நாள் நான் பொறுமையாக வந்துட்டு போகிறேன் என்ன?
அப்படியாயா, சரி சரி. திவ்யா கிட்டேயும் கீர்த்திக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க, ரெண்டு பேர்த்தையும் முந்தையே உனக்கு தெரியுமோ?
ஆ, ஓ, இது ரெண்டும் அவங்க பேரா? எனக்கு யாரையும் தெரியாது மைனி. நான் இப்போதான் உங்களை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தேன்.
என்னை பற்றி கேட்டுட்டு இருந்தியா? அதான் நான் வரதே தெரியாதுன்னு சொன்னா உனக்கு.
போச்சு, வளரிட்டாவ.
ஐயோ, நம்ம தானே அப்படி சொன்னோம், இப்போ என்ன செய்ய?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணத்தே, நானும் கீர்த்தி அக்காவும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோமா, இந்த அண்ணன் அங்கே மாற பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாவ. நாங்கள் டக்குன்னு வரவும் தெரியாமல் இடிக்க வந்துட்டாவ. ஒழுங்கா பார்த்து வர மாட்டேலான்னு நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். அப்பதான் இந்த அண்ணனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தா, நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நான் உங்களை பார்த்ததில்லைன்னு சொன்னாவ. அப்பதான் இதனியாக்கு நம்ம மொட்டை போட்டு காது குத்தணும்ல, அப்போ இந்த அண்ணனை நான் பார்த்துருக்கேன். அதான் யோசித்து பார்த்துட்டு நான் இந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவிய அப்படியா, அது வந்து என் அண்ணன் மாவா தான் அப்படின்னு சொன்னாவ. அப்போ நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம், ஓ அப்போ பெரிய பொண்ணாத்தையே தான் எங்கே இருக்காவன்னு தேடிட்டு இருக்கியலோ அப்படின்னு கேட்டோம். அதுக்கு உடனே அவியெல்லாம் இங்கே வந்திருக்காவலான்னு கேட்டாவ. ஆமாம், பொண்ணுக்கு வந்து எங்கள் ஊர் தான், அதனால அவியலும் வந்திருக்காவ, சாப்பிட்ற இடத்துல தான் இருந்தாவ அத்தை அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக நீங்கள் வந்துட்டிய.
ஓ அப்படியாம்மா திவ்யா, சரி சரி.
அப்பாடா, நல்ல வேலை காப்பாத்திட்டா. ஆ ஆமாம் மைனி, திவ்யா சொன்ன மாதிரி தான் நடந்து.
என்னடே பேர் தெரியாதுன்னா இப்போ திவ்யா சொன்ன மாதிரி தான் நடந்துங்க?
நீங்க தானே மைனி சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேரை.
நான் தான் சொன்னனோ, எனக்கு நினவே இல்லைல்ல.
சரி மைனி, அப்ப நான் கிளம்பியேன் என்ன?
சரி மக்கா, இடையில கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு போகணும் என்ன?
ஆ சரி மைனி, நிச்சயம் வரேன்.
சரி பெரிய பொண்ணு, வா நம்ம வனிதா கிட்ட போவோம். அவியலும் தனியாகவே நிற்காவல்ல. ஆ வா பரமேசு போவோம். லூசு லூசு, இப்படியே வளருவ?
<laughs> பதட்டத்துல இப்படிலாம் வளரிட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்மா திவ்யா.
ஆ பரவாயில்ல தான்.
மக்களே, இன்னும் சத்த நேரம் கழிச்சு நல்ல நேரம் பார்த்து உன்னையும் மாப்பிள்ளையும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். அங்கே போகிற இடத்துல நல்ல பேர் எடுக்கணும் மக்கா என்ன? உனக்கு மாமனார் மாமியார் நாத்தனார்னு யாரும் கிடையாது. பாட்டி மட்டும்தானே இருக்காவே. பாட்டி வயசானவையே தான், நல்லா பார்த்துக்கிடணும் என்ன? ஆ அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுவேன் பெரியம்மா. நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா. பையனும் நல்ல வசதி பார்த்துக்க, நல்ல வேலையில் இருக்கான் பையனும், நல்ல குணம். அது போக உனக்கும் மற்ற தொந்தரவு எதுவும் இல்லை பார்த்தியா? அதனால் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்திக்கிடணும் என்ன? ஆ சரி பெரியம்மா. உனக்கு இங்கேருந்து போன உடனே ஒரு மாதிரி கஷ்டமாக தாம்மா இருக்கும். மொதல் தடவை ஒரு புது வீட்டுக்கு அப்படி போய் இருக்கல்ல, அதனால ஒரு மாதிரி தான் இருக்கும். போக போக பழகிரும் என்ன? என்னடா இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருந்துட்டு இப்படி இங்கே வந்து இருக்கமேன்னு வருத்தம்லாம் படக்கூடாது என்ன? போக போக எல்லாம் பழகிரும். அதுவும் இனிமேல் உன் வீடு தான். ஆ சரிம்மா.
ஏன் மக்களே ஒரு மாதிரி ஆயிட்ட? இல்லைம்மா, திடீர்னு இப்போ அங்கே போகணும்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா. அதெல்லாம் வருத்தப்படக்கூடாது என்ன? நான் போகிறத நினச்சி உங்களுக்கு கவலையாகவே இல்லையா? பெத்த அம்மைக்கு கவலை இல்லாமல் இருக்குமா சொல்லு? என் காலையே சுற்றி திரிஞ்ச புள்ள இப்போ வேறு வீட்டுக்கு போக போகிறா. இனி எப்போவாது தான் நம்ம வீட்டுக்கு வருவான்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இருந்தாலும் மக ஒரு நல்ல இடத்துக்கு வாக்கப்பட்டு போகிறாங்கும்போது அம்மா நான் இப்படி சோகமாக வழி அனுப்பலாமா சொல்லு? சிரித்த முகத்தோடு தான் வழி அனுப்பணும். அதே மாதிரி நீயும் சோகமாக போகக்கூடாது என்ன? உனக்கு என்னைக்குனாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உடனே அம்மைக்கு ஃபோன் போட்டு சொல்லு என்னம்மா. என்னைக்குனாலும் உன் வீட்டுக்கு நீ வரலாம். என்ன இதுனாலும் மறைக்காமல் அம்மாட்ட சொல்லணும் என்ன? எப்பயும் போல் அம்மாட்ட நீ தாராளமாக பேசிட்டு இருக்கணும். ஆ சரிம்மா.
சொந்தம் இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கேதான் சொந்தம் அம்மா. 10 மாசம் உள்ளிருந்தேன் பக்குவமா, பூமிக்கு நான் வந்ததென்ன குத்தமம்மா.
உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா. நீ எனக்காக பண்ணுற எல்லாத்தையுமே நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். கவலைப்படாத மக்கா என்ன? சரி சரி, இப்படி நல்ல காரியம் நடக்கும்போது ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரி வைங்க. அக்கா சொல்லியதும் சரிதான் மக்களே. நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி உம்முன்னுலாம் இருக்கக்கூடாது. சிரிச்ச மாதிரி இரு என்ன? நான் போய் எப்போ நல்ல நேரம் எப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பணும்னு எல்லாம் கேட்டுட்டு வரேன். ஆ சரிம்மா. இப்போ எதுக்கிட்டே நீ சோகமாக இருக்கா? பிறகு கஷ்டமாக இருக்காதா உங்களெல்லாம் விட்டுட்டு போகிறேன்னு? தெரியாத இடத்துக்கா போகிற? அண்ணன் தான் இருக்காவல்ல, உன்னை நல்லா பார்த்துக்கிடுவாவ. இதுக்காக நீ சோகமாலாம் இருக்காத. போட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் உன்னை ரொம்ப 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 மிஸ் பண்ணுவேன். எப்போ நான் ஃபோன் போட்டாலும் பேசு. நான் எப்போ உன்னை பார்க்கணும் போல் இருக்குன்னு சொன்னாலும் வா அண்ணன்கிட்ட கேட்டுட்டு சரியா? அதெல்லாம் கண்டிப்பாக வருவேன். சின்ன வயசுலேருந்து உன் கூடயே தான் சுற்றிட்டு இருக்கேன். இப்போ பாரு வேறு ஊருக்கு போக போகிறேன். நீ ஏன்டி அதை சோகமாகவே நினைக்கா? பக்கத்து ஊரில் தானே இருக்க போகிற. எதுனாலும் பார்த்துக்கிடலாம். அண்ணனும் என்கிட்ட நல்லா பேசுவாவ. அண்ணனும் நல்ல பழக்கம்தான். உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னால் கூட்டிகிட்டு வர போகிறாவ. நீ அதையே நினச்சி மனசை குழப்பாத. இப்போ நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். இப்போ உட்காந்து இப்படி உம்முன்னெலாம் இருக்கக்கூடாது சரியா? நான் போகிறேன்னு உனக்கு அது வருத்தமாகவே இல்லையா? வருத்தம் இல்லாமல் இருக்குமா லூசு? வருத்தத்தை தாண்டி என் ஃப்ரெண்டு நல்லபடியாக ஒரு இடத்துக்கு போகிறான்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
வீட்டுக்குள்ள போலாமாம்மா?
ம் போகலாங்க.
ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? நீ நார்மல் தானே?
ம் ஆமாம், நார்மலாக தான் இருக்கேன். ஏன் அப்படி கேட்குறீங்க?
ஒரு மாதிரி டல்லா இருந்த மாதிரி இருந்துமா அதான் கேட்டேன். உனக்கு என்னனாலும் ஓப்பனா என்கிட்ட ஃப்ரீயா சொல்லு சரியா? இது வேற யார் வீடும் இல்லை, நம்ம வீடு தான். ம், தைரியமா உள்ளவா.
ஆ சரி ஓகேங்க. இப்போ நான் நார்மலாக தான் இருக்கேன். எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை. அங்கேருந்து கிளம்பும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன் சரியா? தைரியமா உள்ளவா.
ஆ சரிங்க, போகலாம்.
மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள போலாமா? ஆ போலாம் மச்சான்.
வாங்க வாங்க எல்லாரும். மக்களே, வீட்டில இருந்து அம்மா பெரியம்மா யாரையும் கூட்டிட்டு வரலையோ?
இல்ல பாட்டி, கூட்டிட்டு வரல. அவியெல்லாம் வந்தா இங்க அழுதுட்டு இருப்பாவல்ல கிளம்பும் போது, அதான் கூட்டிட்டு வரல. அவசியம் கூட்டிட்டு வரணுமோ?
அது இல்லையா, பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கணும்ல, மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கா இல்லையா, அதான் யாராவது வருவாவே அவியல்கிட்ட கொடுத்து எடுக்கணும்னு நினச்சேன். அதனால் என்ன பாட்டி, நீங்களே ஆரத்தி எடுங்க. இல்லைம்மா, அது நான் எடுக்கக்கூடாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. சின்ன வயசுலேருந்து இவியலுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் தானே இத்தனை வருஷமாக வளர்த்து ஆளாக்கியிருக்கிய, இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிய, உங்களுக்கு இல்லாத உரிமையா? இப்போ இந்த ஆரத்தியை கூட நாங்கள் வருவோம்னு ஆசையாக நீங்கள் தானே கரைச்சி வச்சிருக்கிய, உங்களுக்கு இல்லாத உரிமையாக எங்களுக்கு எடுக்கிறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுங்க, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாவ. இல்லைம்மா, நீ சின்ன பிள்ளை தெரியாமல் சொல்லுவ, இருந்தாலும் பார்த்தீங்களா பேத்தி உங்ககிட்ட மொத முறை ஆசையாக ஒன்று கேட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. செய்யுங்க பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா பாட்டி, அவ தான் சொல்லியா இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணி நீங்க ஆரத்தி எடுங்க. ஆமா பாட்டி, எடுங்க.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே, மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க.
எல்லோரும் போற்றுகிற ராஜாதி ராஜா, எப்போதும் அவர் மனசில் நீதான் ராணி.
என் தங்கச்சி இவ்ளோ பெருசா வளர்ந்து இவ்ளோ அறிவோட பேசுறான்னு நான் இன்னைக்குதான் பார்த்திருக்கேன்.
ஏல அப்படி சொல்லியா? இவ்வளோ நாள் நான் என்ன அறிவில்லாமையா கிடந்தேன்?
அப்படி இல்ல லித்தியா, இன்னைக்கு நீ மாப்பிள்ளையோட பாட்டிக்கிட்ட பேசின விதத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நம்ம தங்கச்சியா இப்படி பேசுறான்னு உண்மையாவே வியந்து பார்த்தேன் தெரியுமா? உண்மையாவே இப்படி பார்க்க சந்தோஷமா இருக்கு. நம்ம தங்கச்சி எப்படி குடும்பம் நடத்துவான்னு பயந்துட்டே இருந்தேன். இதை பார்த்த பிறகு என் தங்கச்சி நல்ல முறையில பக்குவமா குடும்பத்தை நடத்துவான்னு நம்பிக்கை வந்துட்டு.
நன்றிகள்.
மாப்பிள்ள கொஞ்சம் அவளை நல்லா பாத்துக்கிடுங்க. வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டா. அவ ஏதாவது தப்பு பண்ணாலும் என்னை கூப்பிட்டு சொல்லுங்க. கோவப்பட்டு எதுவும் திட்டிடாதீங்க. பாத்துக்கிடுங்க நல்லா. இதெல்லாம் நீங்க சொல்லணுமா மச்சான்? நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீங்க கவலையே படாண்டாம், சரியா? உங்க தங்கச்சி கண்ணுல ஆனந்த கண்ணீரை கூட நீங்க பார்க்க மாட்டீங்க. கண்ணீரே வராது.
ஆ, அது எப்படி மச்சான்? எங்க அக்கா வெங்காயம் வெட்டினா எங்க அக்கா கண்ணு கலங்கும்ல, அப்ப கண்ணீர் வரும்ல?
<laughs> குட்டி மச்சான், உங்க அக்கா கண்ணு அப்ப கூட கலங்க கூடாதுன்னு நான் வெங்காயம் வெட்டுறதுக்கு கூட கட்டர் வாங்கி தந்துடுறேன், சரியா? நானே உரிச்சு உள்ள போட்டு வெட்டியும் கொடுத்துட்றேன். வேற ஏதாவது வழியில உங்க அக்கா அழுவான்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இப்பவே கேட்டுருங்க.
ஓஹோ, சரி சரி. இப்போ என் அறிவு கேட்டது அது ஒண்ணுதான் மச்சான். பிறகு எனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நான் அப்ப கேட்கேன்.
தாராளமா கேளுங்க, என்ன மறந்துடாதீங்க.
சே சே, அதெல்லாம் மறக்க மாட்டேன். அக்காட்ட உங்க நம்பரை வாங்கிக்கிடியே. எனக்கு இந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா உடனே கூப்பிட்டு சொல்லியே.
சரிங்க குட்டி மச்சான்.
<laughs>
அக்கா, நீ ஒன்றும் அப்படி கவலைப்படாத. மச்சான் ஏதாவது பண்ணா ஒரு ஃபோன் பண்ணு, தம்பி ஓடி வந்துடுவேன். வந்து என்னன்னு கேள்வி கேட்டுறேன் உனக்காக, சரியா?
சரிடா தம்பி, நீ இருக்கும்போது அக்காவுக்கு என்ன கவலை சொல்லு.
இல்லை, வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்ல.
ஏன், எதுக்கு இருக்கணும்? நான் கரெக்டாக தானே பேசியேன்.
பெரிய மச்சான், குட்டி மச்சான் கரெக்டா தான் பேசுறாரு, விடுங்க.
ஆ மச்சான், எங்கள் அக்காவை கட்டி கொடுத்துருக்கோம், எனக்கு எதுவுமே தர மாட்டேங்கியே.
என்ன வேணும் குட்டி மச்சானுக்கு?
அன்போட ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா போகிற வழியில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு போவேன்.
<laughs> என் மச்சானுக்கு சிக்கன் ரைஸ் வேணுமா? சரி சரி, காசு போகும்போது வாங்கிட்டு போங்க, குடுக்கேன். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்ள. அவன் அப்படிதான் ஏதாவது கேட்டுட்டு இருப்பான். அவனுக்கெல்லாம் ஒன்றும் தராண்டாம். அட என்ன மச்சான் நீங்க, குட்டி மச்சான் எவ்வளவு உரிமையோட கேட்காரு, அதுவும் முத தடவை கேட்டிருக்காரு, தராம இருக்க முடியுமா? அதெல்லாம் கண்டிப்பா தருவேன்.
இப்போதான் நீங்கள் சூப்பர் மச்சான்.
இவ்வளவு நேரம் மொக்க மச்சானா இருந்தனோ?
அப்படின்னு ஓப்பனாக ஆமான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அப்படிதான் வச்சுக்கோங்களேன். நான் கேட்கதெல்லாம் செஞ்சா நல்ல மச்சான்ப்பா.
உங்ககிட்ட நல்ல மச்சான் பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம் போலயே.
ஆமாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி லித்துமா, நேராயிட்டு நாங்க கிளம்புறோம். பார்த்து பத்திரமா இருக்கணும் என்ன? எதுனாலும் அண்ணனுக்கு ஃபோன் போட்டு சொல்லு. அண்ணன் இருக்கேன், கவலைப்படாம இரு என்னம்மா.
ம் சரிண்ணே.
சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே. நீ மடி மேல் சாயும் போது அந்த வானம் விரிக்கும் பாயே. எப்போதுமே என் கூட தான் என்று நினைச்சேன். இப்ப நீயும் போகும்போது செத்து பொழைச்சேன். நீ தானே கொலசாமி ஒரு வரமும் தாயே.